செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது, கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. ஆக குரு பகவான் இந்த வருடம் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக குரு பகவான் மூன்று ராசிகளே சஞ்சாரம் செய்தால் அந்த வருடத்திலே கொள்ளை நோய்கள், அதன் பிறகு போர் பீதிகள் ஆகியவெல்லாம் ஏற்படும் என்றிருக்கிறது. ஆக பீதிகள் ஏற்படும், இருந்தாலும் குருவுடைய அருளினால் அதற்கான நல்ல தீர்வும் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் அடிப்படையாக வைத்தும் ராஜா சூரியன் என்பதை அடிப்படையாக வைத்தும் வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கிறது என்று இனி பார்ப்போம். மிருகசீர்ஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை பாக்கியஸ்தானத்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது சமீபத்திலே உங்கள் தொழில் ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே நீங்கள் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். தொழில் விருத்திக்காக நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியிருக்கும். தொழில்துறையில எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் நிறைய தாமதங்கள் ஏற்படும். ஆனால் தாமதங்கள் இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். ஆரம்பத்தில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் இருக்கும். ஆனால் இரண்டாவது மூன்றாவது முயற்சியில கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே வருகிறார். உங்கள் ராசியிலே குரு பகவான் வருவது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் குரு என்பது ஒரு சுப கிரகம். அவர் ராசியிலே வருவது மிக மிக நல்லது. ஆகவே குருபகவான் உங்கள் ராசிக்கு வருவதனால் கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் எல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முனைவோருக்கு புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம், அதில் வெற்றி ஏற்படும். ஆனால் முதல் 2 முயற்சிகளில் தோல்விகள் ஏற்படும். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மூன்றாவது நான்காவது முயற்சி நிச்சயமாக உங்களை வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம் இருக்கும். ஆகவே இன்டர்வியூல உங்களுக்கு வெற்றி கிடைத்து வேலை வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதை வேறு கம்பெனிக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்ற எண்ணமெல்லாம் வரும். ஆனால் எந்த கம்பெனிக்கு மாற்றம் செய்து கொண்டு போனாலும் உங்களுக்கு வேலை பளு இந்த வருடம் முழுவதும் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆகவே தொடர்ந்து இருக்கின்ற கம்பெனியிலே வேலை செய்யலாம். வேறு கம்பெனிக்கு மாற்றியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை இருப்பவர்கள் வேறு கம்பெனிக்கு வேலை கிடைத்த பிறகு இருக்கின்ற கம்பெனியை விடலாம். இல்லாவிட்டால் சில காலம் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உத்தியோகஸ்தர்கள் இந்த வருடம் வெளிநாடு செல்ல விரும்பினால் இந்த வருட ஆரம்பத்திலே அதற்கான அறிகுறிகள் தென்படும். தாராளமாக சென்றுட்டு வரலாம். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் குரு அதிசாரமாக சென்ற பிறகு, அதாவது 18/10/2025க்கு பிறகு 5/12/2025க்குள், அதாவது வரக்கூடிய ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருந்து திருமணம் கைகூடினால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவதும் மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் உங்களுக்கு குருபலம் சிறிது குறைவாக இருந்தாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அந்த திருமணம் என்பது ஐப்பசி கார்த்திகையில நடப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது நிச்சயமாவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ உதவி எதுவும் தேவையில்லை, தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலங்கள் நீங்கள் செய்த மருத்துவங்களுக்கு இனிமேல் அந்த மருந்தெல்லாம் வேலை செய்யும். கடந்த காலங்கள் நீங்கள் செய்த பூஜைகளுக்கு இனிமேல் அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும். வீடு மனை வாங்க முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வீடு மனை வாங்கிக் கொள்ளலாம். புதிய வாகனங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. பெண்கள் செய்கின்ற தெய்வ காரியங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள், கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் அகன்று நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திலும் அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைகள் இந்த வருடம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். விவசாயிகள் உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதிகமாக தண்ணீர் வருகின்ற பிரதேசத்தில் இருப்பவர்கள் எந்த நேரத்தில் பயிரிட்டால் நன்மை என்று தெரிந்து அதன்படி பயிரிட்டால் மட்டுமே மிக நல்லது. எம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்திலும் மேலும் சப்தரிஷி வாக்கிய பஞ்சாங்கத்திலும் எப்பொழுது மழை பெய்யும் எப்பொழுது பெய்யாது என்று ஓரளவு கணித்திருக்கிறோம். அதன்படி செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம் கிடைக்கும். மேலும் விவசாயிகள் பல பயிர்கள் பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். மரங்கள் பயிரிடுபவர்கள் நல்ல லாபம், அதாவது தென்னை மரம், பனை மரம் போன்றவற்றை பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். சிறு சிறு காலத்திற்கு வேண்டிய பொருட்களை பயிரிடுபவர்களுக்கு மட்டும் சிறிது பிரச்சனைகள் ஏற்படும். வயதானவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வார்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவார்கள். எவ்வளவு தூர பயணமாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேலும் வடநாடு, அதாவது தென்னாட்டிலிருந்து வடநாட்டுக்கு செல்பவர்களுக்கும் வடநாட்டிலிருந்து தென்னாட்டிற்கு வருபவர்கள் கூட நல்ல தரிசனம் கிடைத்து தெய்வ அருள் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். ஆனால் அவர்கள் படிக்கும் போது தனியாக படிக்க வேண்டும். மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து படித்தால் சிறிது குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தனியாக படித்து நீங்கள் முன்னேற முடியும். இந்த வருடம் நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு மிகவும் சிரத்தையுடன் படிப்பவர்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கும். ஏனோ தானோ என்று படித்தால் அடுத்த வருடம்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் ராஜாவாக சூரியன் வருகிறார். ஆகவே மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் 14 பங்கு, விரயம் 2 பங்கு மட்டுமே. ஆகவே இந்த வருடம் சேமிப்பு அதிகமாக இருக்கும். நல்ல சேமிப்பு அதிகமாவதன் மூலமாக சுப செலவுகள் நடக்கும். நீங்கள் மன அமைதியை பெறுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் இந்த வருடம் இருக்காது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பது தொழில்துறையிலே வேலைப்பாடு மிக அதிகமாக இருக்கும் என்று கூறியிருந்தேன். அதற்கு பரிகாரமாக ஒரு முறை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது சனிக்கிழமையோ ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றுவது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்கள் நட்சத்திரம் மிருகசீர்ஷமாக இருந்தாலும் திருவாதிரையாக இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒரு முறை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே அபிஷேகம் செய்ய வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரமாக இருந்தால் ஒரு முறை ராமச்சந்திரருக்கு, அதாவது ராமருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய தமிழ் வருடமான இந்த வருடம் முழுமைக்கும் 70% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி.